இன்றைக்கி தவறு செய்கிறதுக்கு நம்ம வந்து அனுமதிக்கிறதே இல்லை. அது குழந்தைகளாக இருந்தாலும் சரி, வேலை பார்க்குற இடத்துல அந்த ஒர்க்கர்ஸ் அவங்களா இருந்தாலும் சரி, அல்லது ஒரு டீமாக இருந்தாலும் சரி, அவங்கள வந்து தவறு செய்ய அனுமதி அனுமதிக்கிறதில்ல. ஒரு விஷயம் நல்லா புரிஞ்சுக்கணும். எல்லா கண்டுபிடிப்புகளும் எல்லா வளர்ச்சியும் இன்றைக்கி நீங்கள் நீங்களும் நானும் எல்லாரும் வளர்ச்சி அடைஞ்சதுக்கு முக்கிய காரணம் தவறு செஞ்சதுனால தான். நம்ம ஏதோ ஒரு இடத்துல ஏதோ ஒரு விஷயத்தை தப்பு பண்ணியிருக்கோம். அதை சரி பண்ணி சரி பண்ணி சரி பண்ணி தான் எல்லாருமே மேலே வந்திருக்காங்க. இன்றைக்கி ஒவ்வொரு கண்டுபிடிப்பும், அது பேனாலேருந்து மொபைல், எந் எந்த விஷயமா இருந்தாலும் தவறு செஞ்சதுனால கண்டுபிடிக்கப்பட்டது. இப்போ ஒரு டீம் தப்பு செய்யுது அப்படின்னா அந்த டீம் அதுலேருந்து கற்றுக்குறோம். உங்களுக்கு கீழே இருக்கிறவங்க, ஒர்க் பண்ணுறவங்க ஏதோ ஒரு தப்பு பண்ணுறாங்க அப்படின்னா அதுலேருந்து ஏதோ ஒரு விஷயம் கற்றுக்குருவாங்க. அங்கேருந்து ஒரு புது விஷயம் உருவாகும். அந்த புது விஷயம் அவங்களுக்கு யூஸ் ஆகும், மற்றவங்களுக்கும் யூஸ் ஆகும், அல்லது அதுலேருந்து ஒரு அனுபவம் கிடைக்கும். குழந்தைங்களும் அப்படி தான். இப்போ ஏதோ ஒரு விஷயம் அவங்க தப்பு பண்ணுறாங்க அப்படின்னும் போது அவங்களுக்கு அவங்ககிட்ட நம்ம பெர்ஃபெக்ஷன் எதிர்பார்க்குறோம், அல்லது சத்தம் போடுறோம், அதை செய்கிறதையே தடுத்துறோம். அவங்க அதுக்கடுத்து அந்த முயற்சியை எடுக்க மாட்டாங்க. புதுசாக ஒரு விஷயம் ட்ரை பண்ணும்போது தப்பாகும். அப்படி தப்பாகும்போது யாராவது சத்தம் போட்டாங்கன்னா அந்த இடத்துலையே அந்த விஷயத்தை அவங்க முயற்சி பண்ணுறதை விட்டுருவாங்க. அப்போ புது விஷயம் நமக்கு கிடைக்காமையே போயிடும். இன்றைக்கி ஏன் மற்ற நாடுகளில் இருக்கவங்களாம் புது புது விஷயங்கள் கண்டுபிடிக்கிறாங்க அப்படின்னா அவங்க அலோவ் பண்ணுறாங்க. குழந்தைகளாக இருந்தாலும் சரி, ஒர்க் பண்ணுற இடத்துலையும் சரி, ஏதோ ஒரு விஷயம் அவங்க ட்ரை பண்ணுறாங்கன்னா அது ஃபெயிலியர் ஆகுன்றது அவங்களுக்கு தெரியும். ஃபெயிலியர் ஆனால் தான் அது பெர்ஃபெக்ஷன் ஆகும் அப்படின்றதும் தெரியும். நம்ம எடுத்தவொடனே பெர்ஃபெக்டாக வரணும் அப்படின்னு நினச்சிட்டோம் அப்படின்னா அந்த இடத்துல அவங்க அதை ட்ரை பண்ணவே மாட்டாங்க. அப்போ தப்பு பண்ணத்தான் செய்வாங்க. தப்பு பண்ணிட்டு தான் மேலே வந்திருக்கோம். தவறுகள் தவறில்லை. பெர்ஃபெக்ஷன் அப்படின்ற ஒரு விஷயமே கிடையாது. பர்ஃபெக்ஷன் அப்படின்றது வந்து தவறுகள்லேருந்து வந்திருக்கு. எடிசன் வந்து பத்தாயிரம் முறை ட்ரை பண்ணார், ரெண்டாயிரம் முறை ட்ரை பண்ணார், எத்தனையோ முறை ட்ரை பண்ணார் அப்படின்னு முயற்சி எடுத்தாருன்றதை விட தோற்றுருக்காரு. அதை கண்டுபிடிக்கிறதுக்கு உண்டான இது இப்படி செஞ்சால் வராது அப்படின்னு தெரிஞ்சுக்கிறதுக்கு இத்தனை தோல்விகள் தேவைப்பட்டிருக்கு. அப்போ தோக்குறது தப்பு கிடையாதுன்றதை அவங்களுக்கு புரிய வச்சிட்டோம் அப்படின்னா அந்த இடத்துல இருந்து அவங்க அடுத்தடுத்த முயற்சியை எடுக்க ஆரம்பிப்பாங்க. ஏதோ ஒரு விஷயம் அவங்க கற்றுக்கிருப்பாங்க. இல்லை நமக்கு ஏதோ ஒரு விஷயம் புது விஷயம் கிடச்சிருக்கும். அது ஒரு எக்ஸ்பீரியன்ஸாகவும் இருக்கலாம், புது கண்டுபிடிப்பாகவும் இருக்கலாம், அது அவங்களுக்கு வந்து பயனுள் கொடுக்குற ஒரு அனுபவமாகவும் இருக்கலாம். ஸோ தவறு செய்கிறது தவறில்லை. அதனால் நம்ம.